ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது தமிழக அரசு வழங்கக்கூடிய பொங்கல் பரிசு ரூபாய் 1000 ரொக்க பணத்துடன் பொங்கல் பரிசு தொகுப்பு டோக்கன் விநியோகம் செய்கிறாங்க. இந்த டோக்கன் வந்து என்னையிலேருந்து விநியோகம் செய்கிறாங்க, என்னைக்கு வரைக்கும் இந்த டோக்கன் வந்து வழங்கப்படுது, ஸோ டோக்கன் வழங்கப்பட்ட அப்புறமா பொங்கல் பரிசு என்னைக்கு வழங்குறாங்க என்ற முழு விவரத்தை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை இறுதி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனல் ஒன்றும் சப்ஸ்கிரைப் பண்ணணும்னா கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டை கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய பயனுள்ள வீடியோக்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பொங்கல் பரிசு ரூபாய் 1000 ரொக்க பணத்துடன் பொங்கல் பரிசு தொகுப்பு தமிழகம் முழுவதும் டோக்கன் விநியோகம் பணி வந்து இன்று முதல் தொடங்கியிருக்காங்க தமிழக அரசாங்கம். பொங்கல் பண்டிகையை மக்கள் சிறப்புடன் கொண்டாடுவதற்காக ஆண்டுதோறும் தமிழக அரசு சார்பில் அரிசி, சர்க்கரை, கரும்பு ஆகியவற்றுடன் பணமும் அடங்கிய பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கப்பட்டு வருது. இந்த ஆண்டு அறிவிக்கப்பட்ட பொங்கல் பரிசு தொகுப்புல தலா 1 கிலோ பச்சரிசி, சர்க்கரை, முழு கரும்பு உள்ளிட்ட பொருட்கள் இடம்பெற்றிருந்தன. ஆனால் கடந்த ஆண்டுகளைப் போலவே ரொக்க பணமும் அதில் இடம்பெறவில்லை. எதிர்க்கட்சி தலைவர்கள் பழனிசாமி உள்ளிட்ட பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் பொங்கல் பரிசு தொகுப்புடன் பணம் வழங்க வேண்டும் என்று வற்புறுத்தியிருந்தனர். இதனைத் தொடர்ந்து தீவிர ஆலோசனைக்கு பின்னர் அரிசி குடும்ப அட்டைதாரர்களுக்கு மட்டுமே ரொக்க பணமாக ரூபாய் 1000 வழங்கப்படும் என்று முதல்வர் மு.க. ஸ்டாலின் அறிவித்திருந்தார். மத்திய மாநில அரசு ஊழியர்கள், வருமான வரி செலுத்துவோர், பொதுத்துறை பணியாளர்கள், சர்க்கரை அட்டைதாரர்கள், எந்த பொருளும் பெறாத அட்டைதாரர்களுக்கு பொங்கல் பரிசு தொகுப்பு கிடைக்காது. பொங்கல் பண்டிகை 15ஆம் தேதி கொண்டாடப்பட உள்ளதால 2 கோடிக்கும் மேற்பட்ட அரிசி அட்டைதாரர்களுக்கு முன்னதாகவே தமிழகம் முழுவதும் உள்ள ரேஷன் கடைகளில் ரூபாய் 1000 பணத்துடன் கூடிய பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கிட அனைத்து மாவட்டங்களிலும் ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வருகின்றன. பொங்கல் தொகுப்புடன் இலவச வேட்டி சேலையும் வழங்கப்பட உள்ளது. அதனால் ரேஷன் கடைகளில் கூட்ட நெரிசல ஏற்படக்கூடும் என்பதால வழக்கம் போல பயனாளிகளுக்கு டோக்கன் வழங்கும் முறை பின்பற்றப்பட உள்ளது. ஒவ்வொரு ரேஷன் கடைகளிலும் குடும்ப அட்டைதாரர்களுக்கு எந்த தேதியில எந்த நேரத்தில் பொங்கல் தொகுப்புடன் பணம் வழங்கப்படும் என்பதை குறிப்பிட்டு டோக்கன் வழங்கும் பணி இன்று முதல் தொடங்கியுள்ளது. ரேஷன் கடை ஊழியர்கள் மூலம் வரும் 9ஆம் தேதி வரை 3 நாட்கள் டோக்கன் விநியோகிக்கப்பட உள்ளது. வரும் 10ஆம் தேதி பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கப்பட உள்ளது. வரும் 14ஆம் தேதிக்குள்ள அனைவருக்குமே பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்க திட்டமிடப்பட்டுள்ளது. ஸோ இந்த செய்தி பார்த்தீங்கன்னாக்கா பொங்கல் பரிசுடன் ரூபாய் 1000 வந்து தமிழக அரசாங்கம் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த 1000 ரூபாய் பணம் பார்த்தீங்கன்னாக்கா அரிசி குடும்ப அட்டைதாரர்களுக்கு மட்டுமே வழங்கப்படுது. ஸோ அரிசி குடும்ப அட்டைதாரர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா PHH card வச்சிருக்கிறவங்க, PHH AAY card வச்சிருக்கிறவங்க, இவங்க 2 பேருக்கும் தான் இந்த அரிசி அட்டைதாரர்களாக நியமனம் பண்ணியிருக்காங்க. இவங்களுக்கு வந்து 1000 ரூபாய் பணமும் அந்த பொங்கல் பரிசு தொகுப்பும் வந்து வழங்குறாங்க. ஸோ இதில் அரிசி அட்டைதாரர்களாக இருப்பினும் இதில் வந்து வருமான வரி கட்டுறவங்க, மாநில அரசாங்கத்தில், அதாவது மத்திய அரசாங்கத்தில் வந்து ஒரு அரசு வேலையில் இருக்கிறவங்களுக்கு வந்து இந்த 1000 ரூபாய் பணம் வந்து கிடைக்காது, பொங்கல் பரிசு தொகுப்பும் கிடைக்காது. அதுபோல் பொருளில்லா ration card வாங்குறாங்கல்ல அவங்களுக்கும் கிடைக்காது. சக்கரை ration card வச்சிருக்கிறவங்க, பொருள் இல்லா ration card வச்சிருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த பொங்கல் பரிசு தொகுப்பும் பணமும் கிடைக்காது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த டோக்கன் பார்த்தீங்கன்னாக்கா இன்று முதல் வழங்கப்படுது. ஸோ ரேஷன் கடையில் இருக்கக்கூடிய அந்த கூட்ட நெரிசலை தவிர்த்தது காரணமாக குறிப்பிட்ட நாட்களில் அவங்களுக்கு வந்து டோக்கன் வந்து கொடுத்துருப்பாங்க. அந்த டோக்கன் எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் ரேஷன் கடையில் நீங்கள் வந்து பொங்கல் பரிசு தொகுப்பும் 1000 ரூபாய் பணம் வந்து வாங்கிக்கலாம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா தமிழக அரசாங்கம் 3 நாட்கள் வந்து இந்த டோக்கன்கள் வந்து விநியோகம் பண்ணுறாங்க. இந்த 3 நாட்களுக்குள்ள டோக்கன்கள் விநியோகம் செய்யப்பட்டு வரும் 10ஆம் தேதியிலிருந்து பொங்கல் பரிசு வந்து எல்லா மாவட்டங்களுமே வந்து வழங்க இருக்கிறாங்க. ஸோ உங்களுக்கு யாருக்காவது டோக்கன் கிடைக்கலனாக்கா உடனே நீங்கள் வந்து ரேஷன் கடை ஊழியரை நீங்கள் அணுகி நீங்கள் வந்து பெற்றுக்கொள்ளலாம். ஸோ இந்த செய்தி பார்த்தீங்கன்னாக்கா மக்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான ஒரு செய்தியாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த செய்தியை பற்றி உங்களுடைய கருத்துக்களை இந்த வீடியோ கீழே கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. மறக்காம இந்த செய்தியை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஊரில் யாராவது நீங்கள் பொங்கல் பரிசு தொகுப்புக்கான டோக்கன்கள் கிடைச்சதுனாக்கா இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். அதுவரை மனிதர்கள் மதிப்போம், மனித உயிரை காப்போம். நன்றி.